மாதிரி கிடையாது. கோயில் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், ஸ்ட்ரிக்டா இருக்கும். ஆத்தா யாத்தே, ஐயோ அப்பா, தெரிக்க விடுது. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறேன் விட்டுறேன். நல்ல வீரர், நல்ல காளை. அழகு அழகா சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி, காலை உரிமையில் ஒதுங்கி, பச்சை பெண் ஒதுங்கி தம்பி. டேய் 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 டேய், முக்கால் தொலைய வச்சுட்டு என்ன தட்டு தட்டுறான் பாரு அந்த பையன். புடிச்சு பாரு, ஒரு கிரைண்டர்ப்பா, ஒரு கிரைண்டர். முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் ரொக்க பரிசு.
சொல்ல.
அங்கத்தேர்மடி தொழிலதிபர் கணேஷ் கிருபர் ரொக்க பரிசு. ஆனால் சக்கரை ஆலை கிட்டு வழங்கும் 1000. அட்லாண்டி ஸ்கூல் வழங்கும் 500.
மஞ்சள் அடிக்க.
மஞ்சள் போட்ட பரிசு இல்ல, மஞ்சள் போட்ட பரிசு இல்ல, மஞ்சள் போட்ட பரிசு இல்ல, ஓரம் பண்ணிக்கணும்.
மஞ்சள் இல்லாத, மஞ்சள் இல்லாத. மாட்டுக்காரா மஞ்சள் இல்லாத.
தம்பி, அந்த பச்சை பேண்ட் அந்த தம்பி மட்டும் இங்கே கூட்டு தெரியும். ஊர் ரொம்ப ஒன்னா இருப்பாங்க போல இருக்கு. அவனை கூப்பிடுறாங்க இங்கே.
ஏ மாட்டை பாத்துங்கய்யா, மாட்டை பாத்துங்கய்யா, போங்கய்யா.
ரொக்க பரிசு மட்டுமே 5000 போட்டுருக்கு.
மாட்டப்படி மாட்டப்படி, போதும் போதும்.
ஒரு கிரைண்டர். அழகு அழகா சூப்பர் மாடுங்க. ஆத்தரியாத்தே, அழகுடா சூப்பர் மாடு, தெரிக்க விடுது. ஒரு கிரைண்டர்பா, ஒரு கிரைண்டர். மாடு அருமையான மாடு. முன்னாள் தலைவர் ராம அண்ணாதுரை வழங்கும், பாத்தப்பட்டி தலைவர் முன்னாள் தலைவர் ராம அண்ணாதுரை வழங்கும் வெள்ளி காசு ஒண்ணு. மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றதுப்பா. கடுக்க பதவியில் வந்து ரொக்க பரிசு ஒண்ணு. அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறா விட்டுறா, நல்லா அப்படி கயிறு போட்டு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. கயிறால ரொம்ப பாதிக்கப்படுது. என்னங்க கிருகிருன்னு சுத்தி இருக்குது. தம்பி தம்பி, கழுத்து பிடிக்காது தம்பி. ஏய், இப்படி தம்பி விட்டு தம்பி, தம்பி நீ விட்டு. சூப்பர் காலை, சூப்பர் தம்பி, தம்பி விட்டு போடா, விட்டு போடா தம்பி, விட்டுற போடா, எதுக்கிட்ட. ஐயப்பா, அதுக்கே கிரிக்கெட் போச்சு போல இருக்கே. விட்டுறா விட்டுறா தம்பி, நல்லா அப்படி. காலை சூப்பர், வீரர் சூப்பர். கயிறால தான் மாடு ஏமாந்துருச்சு, இல்லைன்னா மாடை பிடிச்சிருக்க முடியாது. விட்டுறாது விட்டுறாங்க. நல்லா பிடிக்கிற ஒரு பிடி மட்டும், நான் ஒரே ஒரு பிடி. மாடுபிடி வீரர் வீரர் வெட்டி விட கடுக்க கட்டி மகேஷ் சாமி செல்லத்தில் மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். அழகு அழகுடா, போய் பாரு, போட்டு பாரு. அழகு ஆத்தாடி சூப்பர் மாடு. ஒரு சைக்கிள் கருமலர் கோட்டை நண்பர்கள் வழங்கும், கீழே கருமலர் கோட்டை நண்பர்கள் வழங்கும் சைக்கிள். கால் ஒரு மேல வெளியில போகிற சைக்கிள் கிடையாது. கால் தப்புது. கால் ஒரு மேல வெளில போனேன், கால் ஒரு மேல எல்லை கூட தாண்டி போனா சைக்கிள், இல்லாட்டி கிடையாது. பிரதர், பரிசு கட்டில், ஒரு கட்டில் மாத்திருவோம். நீங்க வெளில போனா சைக்கிள், நீங்க வெளியில போனா சைக்கிள், இல்ல கட்டில். எல்லாரும் வெளியில போங்க, எல்லாரும் வெளியில போங்க. பிரதர், அண்ணே கூட்டி போனே, தப்புன்னு அது. கூட்டி பாரு, தொட்டு பாரு. ஆத்தரே சூப்பர் மாடு, சூப்பர் காளை. விட்டுற விட்டுற, நல்ல காளை, நல்ல வீரர். மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் ஆனால் சிவ வி மெய்யநாதன் ரொக்க பரிசு. KP K Thangamani, Valliamma Thangamani சிறப்பு பரிசு ரொக்க பரிசு. புரிஞ்சு பாரு. விட்டுற விட்டுற விட்டுற, நல்லா அப்படி ஒரு சூப்பர் அருமையான மாடு. ஆத்தாரி ஆத்தே, யார் உள்ள கூடாது தம்பி, பரிசு போட மாட்டா உள்ள கூடாது, மண்ணெல்லாம் அள்ளிக்கூடாது தம்பி.
வெள்ளை சட்டை உனக்கு என்ன வேலை இங்க?
அட்லாண்டி ஸ்கூல் வழங்கும் ரொக்க பரிசு 500. அதை கூட அதை கூட அட்லாண்டி ஸ்கூல் வழங்கும் ரொக்க பரிசு 500 சொல்லி மட்டும் கொடுங்க.
ஏய் மாட்டுக்காரா.
மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்.